அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பொதுவாக முஸ்லீம்கள் 4 திருமணம் செய்து கொள்வதற்கு ஆண்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை விட அதிகமான முறையில் எண்ணிக்கையில் ஏன் திருமணம் செய்தார்கள், அதுக்கு ஏன் அவங்களுக்கு சிறப்பு அனுமதி கொடுக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதுல பலதார மணத்தை ஏன் இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது என்கிறது அவருடைய கேள்வி இல்லை. அந்த கேள்வி யாருக்காவது இருக்குமேயானால் அது இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதா என்கிற தலைப்புல அந்த கேள்வி ஒருத்தருக்கு இல்லாட்டாலும் சிலருக்கு வரலாம் இல்லையா? அந்த நூல் வெளியிட்டிருக்கிறோம். onlinepj.comல போனீங்கன்னா நூல்கள்ங்கிற தலைப்புல இஸ்லாம் பெண்களின் உரிமையை பறிக்கிறதா என்கிற நூலை வெளியிட்டிருக்கிறோம். அந்த நூல்ல பலதார மணம் அப்படிங்கிற தலைப்புல அதற்குரிய காரணங்கள்லாம் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது, அதை பார்த்து கொள்ளவும். இவங்க கேள்வி என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகத்துக்கு மட்டும் ஏன் அதுல கூடுதலாக கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கேள்வி எதனால வருதுன்னு கேட்டா, இப்ப ரசூல் நபிகள் நாயகம் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி ஆசாபாசங்கள்ல கொஞ்சம் மற்றவங்களுக்கு சரியாக இருக்கணும், மற்றவங்களோட கம்மியா கூட இருக்கணும், அவங்க மட்டும் ரொம்ப ஒரு அதிகமான ஒரு ஆசை உள்ளவர்களை போல அதுல தோற்றம் தருகிறது என்பதற்காகத்தான் இந்த கேள்விகள் பரவலாக கேட்கப்படுகிறது. ஆனா இதுல ஒரு அடிப்படையான விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சில சிறப்பான சலுகைகள் மார்க்கத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த சிறப்பான சலுகை சட்டங்களை எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அவங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுப்பதற்கு உரியதாகவோ அவங்களுடைய ஒரு அவங்களுக்கு லேசாக்கி வைப்பதற்கு உரியதாகவோ இல்லாம அவங்களுக்கு மற்றவங்களை விட கூடுதல் சிரமத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் அந்த சிறப்பு சட்டங்கள்லாம் இருக்கிறது. இப்ப நமக்கு 5 வேளை நம்ம தொழுகிறோம். இந்த 5 வேளை தொழுகையும் கஷ்டமில்லாமல் தொழக்கூடிய வகையில் அதனுடைய நேரம் நமக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது, வகுத்து தரப்பட்டிருக்கிறது. ஆனா நள்ளிரவில் எழுந்து 2 மணிக்கும் 3 மணிக்கும் தொழுகிறதுங்கிறது இருக்கு, அது மனிதனுடைய சாதாரண ஒரு நடைமுறைக்கு மாற்றமானது. மனிதன் பொதுவாக இரவுல படுத்து காலையில தான் எந்திரிப்பான். அப்ப இரவு நேரத்தில் லோகர தொழுகிறது, அசர் தொழுகிறதுங்கிற மாதிரி அந்த நள்ளிரவு தொழுகையை நீங்க சொல்ல முடியாது. அந்த தொழுகைய நமக்கெல்லாம் ஒரு ஆர்வமூட்டுற அளவுக்கு சொன்ன மார்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கடமையாக்கி இருக்கிறது. இப்ப நீங்க 2 மணிக்கு எந்திரிச்சு தொழுவலன்னு வைங்க, ஏன்னு அல்லாஹ் கேட்க மாட்டான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நள்ளிரவுல ஒரு 2 மணிக்கு தினசரி எவ்வளவு பெரிய கஷ்டம் நீங்க பாருங்க. 2 மணிக்கும் 1 மணிக்கும் 12 மணிக்கும் எழுந்து சுபுஹ் வரைக்கும் நின்று தொழுதல் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு அன்றாடம் அதை செய்வது என்பது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு காரியம். ஒரு நாளைக்கு எழுந்து ரமலான்ல ஒரு சில நாட்கள்ல அது மாதிரி எழுந்து தொழுவதற்கு நிறைய பேருக்கு சிரமமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து தினசரி ஒரு நாள் விடாமல் இது செய்வது என்று ரசூலுல்லாவுக்கு சிறப்பு சட்டம் இருக்கிறது. இந்த சிறப்பு சட்டம் வந்து மற்றவங்களை விட அவங்கள சிரமப்படுத்துமா, அவங்கள சொகுசா வைக்குமா என்று பார்த்தால் சிரமப்படுத்தும். அவங்களுக்கு என்ன இருக்கு, ரொம்ப சிரமம், கஷ்டம் இருந்தாலும் நீ இறை தூதருங்கிற முறையில கூடுதல் சிரமத்தை நீ அனுபவித்துக் கொள்ளணும் என்றுதான் அந்த சிறப்பு சட்டத்தினுடைய உள்ள அந்த கருத்து அமைந்திருக்கிறது. அதே போல இப்ப நமக்கு ஒரு நம்ம வசதியா இருக்கிறோம்னு வைங்க, நமக்கு வந்து வசதியா இருந்தா ஜக்காத் வாங்க மாட்டோம், யாரும் தரவும் மாட்டாங்க. நமக்கு வசதி இல்லை என்று சொன்னால் ஜக்காத்து தர்மம் இதெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், வாங்கலாம். அது கூச்சப்படலாம் தேவையில்லை. அல்லாஹ் நமக்கு வசதியை தரலன்னு சொன்னா நமக்கு வந்து ஜக்காத்துல இருந்து ஒரு திரட்டி கொடுத்தாங்கன்னு சொன்னா அது நம்முடைய ஹக்கு, நம்முடைய பணம் என்று சொல்லி என்ன செய்யலாம், உரிமையோடு கேட்கலாம். நான் சிரமப்படுகிறேன், எனக்கு ஜக்காத்து தாங்க என்று கேட்பது தப்பு கிடையாது. அப்ப அந்த மாதிரி வந்து இந்த ஜக்காத்து என்பது வறிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு அவங்களுடைய உரிமை படைத்த ஒரு பொருளாதாரமாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனா நபிகள் நாயகத்துக்கு இதுலயும் ஒரு சிறப்பு சட்டம் கொடுக்கப்படுது. என்ன சிறப்பு சட்டம்? நீங்க வந்து ஜக்காத்தை தொடக்கூடாது. நீங்க நபியா இருக்கிற காரணத்தினால உங்க வீட்டுல ஒருவேளை சாப்பிட்டு மறுவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாவிட்டாலும், ஒரு மாசம் வீட்டுல வந்து அடுப்பு எரியாவிட்டாலும், நீங்க பயங்கரமான கஷ்டத்திலையும் சிரமத்திலையும் நீங்க வாழ்ந்தாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது, இந்த ஜக்காத்து பணத்தை தொட்டக்கூடாது என்று அவங்களுக்கு சட்டம். இப்ப கஷ்டமா இருக்கக்கூடிய நேரத்துல ஊர்ல உள்ள எல்லாரும் ஜக்காத்து வாங்கிக்க, கஷ்டப்படுற யார் வேண்டாலும் ஜக்காத்தை வாங்கி கொள்ளலாம் என்று சட்டத்தை சொல்லிவிட்டு நீ மட்டும் வாங்காத, உனக்கு சிறப்பு சட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறத, இது அவங்களுக்கு சொகுசான சட்டமா சிரமமான சட்டமா? கண்டிப்பா இதை யாரும் உலக கணக்கில் எடுத்தோம்னா யாரும் சொகுசு என்று சொல்ல மாட்டார்கள். அது மாதிரி ஜக்காத்தை விட்டுருங்க, சதக்காவா சும்மா தர்மமா கொடுக்கறாங்கல்ல, அதுவும் அவங்களுக்கு வந்து கூடாது. எந்த அளவுக்கு கூடாது என்று சொன்னால், ஒரு தடவை அவங்க வந்து பள்ளிவாசல்ல வந்து பேரிச்சம்பழங்கள், அதாவது ஜக்காத்துடைய பேரிச்சம்பழங்கள் வந்து குவிக்கப்பட்டு கிடக்கும் பள்ளிவாசல்ல, பள்ளிவாசலுக்கு உள்ள அந்த காம்பவுண்டுக்குள்ள பேரிச்சம்பழங்கள் குவித்து வைக்கப்பட்டிருக்கும். அப்ப அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை வந்து அவங்களுடைய பேரன் ஹசனோ ஹுசைனோ ஒரு பேரர்னு வருகிறது. அந்த பேரர் ஒருத்தர் எடுத்து வாயில வச்சிடுறாரு.
இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரத்திலிருந்து பார்த்து விடுகிறார்கள். உடனே வேகமாக வந்து என்ன செய்யறாங்க, வாய்க்குள்ள விரலை விட்டு கஹ் கஹ் துப்பு துப்புங்கிறாங்க. துப்புன்னு சொல்லி வாயில உள்ளதை எடுத்து, ஒரு பேரிச்சம்பழம் தான், அதை வாயில உள்ள பேரிச்சம்பழத்தை எடுத்து கீழே போட்டு விட்டு, இது நமக்கு இது வந்து ஹலால் இல்ல ஹராம்னு உனக்கு தெரியாதா என்று அந்த குழந்தைக்கு என்ன செய்யறாங்க, சின்ன பையனுக்கு அறிவுரை சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகத்துக்கும் அது வந்து ஜக்காத்து சதக்காக்கள் கூடாது, அவங்க குடும்பத்துல பிறந்துட்டாங்க என்ற காரணத்தினால கியாம நாள் வரைக்கும் கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டாரேயானால் ஒவ்வொரு மனுஷனையும் என்ன செய்யறான், அவனுக்கு பிறகு அவன் பேரன் பேத்தி பிள்ளைகள்லாம் நல்லா சொகுசா வாழணும் என்பதற்கு தான் சொத்து பத்துக்களை சேர்க்கிறான். அவன் திங்கிறக்கா சொத்து முடிச்சு தேவை இல்ல. ஒவ்வொரு மனுஷனு அவன் சாப்பிடுவதற்கு மட்டும் சம்பாதிக்கிறதா இருந்தா அவன் வந்து இப்படி எல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு 25 வயசுல ஆரம்பிச்சு 30 வயசு உழைச்சி சம்பாரிச்சு வச்சுக்கிட்டான்னு சொன்னா சாவுற வரைக்கும் தின்னுட்டே இருக்கலாம். அவன் எதுக்காக சேர்க்கிறான்? நமக்கு பிறகு பிள்ளை, பிள்ளைக்கு பிறகு பேர பிள்ளை, பேரை பிள்ளை கொள்ளு பேரன், கொள்ளு பேரன் எள்ளு பேரன், இப்படி எல்லாருமே பரம்பரை பரம்பரையா நம்ம இது பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, நம்ம வழித்தோன்றர்கள் சிரமப்படக்கூடாதுன்னு தானே எல்லாரும் அக்கறைப்படுவாங்க. அந்த உணர்வு நபிகள் நாயகம் அவங்களுக்கு இருக்கும்ல, நம்ம பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, நம்ம வெறும் அப்படிதான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அவங்களுக்கு கொடுத்த சிறப்பு சட்டம் என்ன சொல்லுது தெரியுமா? கியாம நாள் வரைக்கும் யாரெல்லாம் உங்களுடைய வழித்தோன்றல்களாக வருகிறார்களோ அவங்க வந்து யாருமே இந்த ஜக்காத்து சதக்கா பொருள்களை வந்து வாங்கக்கூடாது, ஹராம் என்று சொல்லிவிட்ட காட்சியை நம்ம பார்க்கிறோம். இப்படி நிறைய இருக்கிறது. அவங்களுடைய சிறப்பாக கொடுக்கப்பட்ட எந்த சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் அவங்களுக்கு என்னமோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெரிய ஒரு நம்மளையெல்லாம் சிரமப்படுத்தி விட்டு அவங்கெல்லாம் சிரமமற்ற ஒரு வாழ்க்கை வாழணும் என்கிற வகையில் கொடுக்கப்படவில்லை. அப்ப இது எல்லாம் இருக்கிற நேரத்துல இந்த திருமண விஷயத்தை பார்க்கும்போது மட்டும் எப்படி தெரிகிறது? அது என்ன எல்லாரும் வந்து 4 பொண்டாட்டி உங்களுக்கு மட்டும் எவ்வளவு உண்டாலும் அது என்ன கணக்கு, அது சொகுசான வாழ்க்கை தானே என்ற மாதிரி ஒரு நினைப்பு சில பேருக்கு வரும். ஆனா இந்த இவ்வளவு சிறப்பு சட்டங்களையும் வைத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பா வந்து இந்த கோணத்தில் இந்த சட்டம் கொடுக்கப்பட்டே இருக்க முடியாது. ஏன்? அல்லாஹ் வந்து நபி என்பதற்காக கூடுதலா தான் சுமையை சுமத்தி பார்க்க விரும்புகிறானே தவிர மற்றவங்களை விட வந்து சுமையை குறைப்பதை, ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து அந்த சுமையை குறைப்பதை அல்லாஹ் என்ன செய்யல, விரும்பல. அது நமக்கு அல்லாஹ் கொடுத்த அவங்களுடைய சிறப்பு சட்டங்கள் அனைத்துல இருந்துமே இது தெரிய வருகிறது. அப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம், அப்ப எதுக்காக வேண்டி இப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த பெண்கள் தொடர்பா என்ன சொன்னாலும் அதுக்கு என்ன காரணம் தான் சொல்லுவாங்கன்னா அந்த காம உணர்வு தான் சொல்லுவாங்க. அதானே சொல்ல முடியும். கல்யாணம் பண்றதுக்கு அதிகமா அனுமதி கொடுத்தா அதுக்கு என்ன காரணம் தான் சொல்லணும், அவர் கொஞ்சம் ஜாலியா இருப்பதற்காக வேண்டி இது மாதிரி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு என்று தான் எடுத்துக்கொள்வார்கள். அந்த காரணமாவது இதுக்கு இருக்குமான்னு கேட்டா, மேலோட்டமா ஒரு பார்வையில பார்த்தா அப்படி நினைக்க வழி இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி நினைக்கவே முடியாது. அது காரணமா இருக்க முடியாது.
என்ன காரணம் அப்புறம் சொல்லுவோம். ஆனா கண்டிப்பா என்ன இல்ல, இந்த காம ஒரு வெறி என்பதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லவே முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னு கேட்டா, அவங்க வந்து 25 வயசாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு முதல் திருமணம் நடக்கிறது. அவங்களுக்கு திருமணம் நடக்கும் பொழுது அவங்களுடைய மனைவிக்கு வந்து வயசு அதிகமான அறிவிப்பு பிரகாரம் 40, குறைந்த அறிவிப்பு பிரகாரம் 30 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 40 வைத்துக் கொள்வோம். அப்ப 25 வயதில் அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். 25 வயதுல உள்ளவர்கள் பொதுவா உலகம் பூரா அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து எப்படி மணமகன் மணமகள் இருப்பாங்கன்னு கேட்டா, மணமகனுடைய வயசு அதிகமாகவும் மணமகளுடைய வயசு குறைவாகவும் தான் தேர்ந்தெடுக்கிறது வழக்கம். 25 வயசு உள்ளவர் 25 வயசு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணா கூட உலகத்துல என்ன செய்வாங்க, ஏன்டா அப்படி ஏமாளியா இருக்கிற என்று கேட்பார்கள். அப்ப ஒரு ஆம்பளை வந்து அவனை விட ஒரு 5 வயசாவது, சில இடங்கள 10 வயசுலாம் இருக்கும் வித்தியாசம், அவனை விட ஒரு 5 வயதாவது குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தான் உலகத்துல வந்து ஒரு ஆண் வந்து விரும்புவான். இளைஞனா இருக்கக்கூடியவன் வந்து அப்படிதான் ஆசைப்படுவான். அந்த காமத்துக்கும் அந்த உடல் சுகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவனாக இருந்தால் இப்படிதான் அவனுடைய தேர்வு நிச்சயமாக இருக்கும். இப்ப நபிகள் நாயகம் அவங்களுக்கு இயற்கையாகவே இந்த மாதிரி வந்து 55 வயசு 60 வயசுல இப்படி எல்லாம் நிறைய கல்யாணம் பண்ணியிருந்தாரு அப்படிங்கிறதா இருந்தா, காம உணர்வா இருந்தா 25 வயசுல அதை விட அதிகமா தானே இருந்திருக்கும். அப்ப 25 வயசுல அந்த மாதிரியான உணர்வுகள் வந்து பொங்கி எழக்கூடிய அந்த பருவத்துல அவங்க கல்யாணம் பண்றாங்க. ஒரு 40 வயசு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு அவங்களுக்கு மத்தியில வயசுல ஒரு 15 இருந்தாலும் எத்தனை வயசா கல்யாணம் பண்ணணுமோ அந்த வயசோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா 20 வயசு வித்தியாசம் இருக்கு. ஒரு 25 வயசு ஆள் வந்து 20 வயசு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும். அதான் உலகத்துல உள்ள நடைமுறை, அதான் கரெக்டா வரும். மார்க்க சட்டம் இல்ல, அப்படிதான் நடைமுறைக்கு சரியா வரும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் பாத்தீங்கன்னா அவங்க 20 வயசு குறை, அவங்கள எத்தனை வயசு பெண்ணை அவங்க திருமணம் முடிக்கணுமோ அதை விட பாதி வயசு அதிகமாக உள்ள பெண்ணை போய் கல்யாணம் பண்றாங்க. அப்ப இதுல ஒரு பெரிய ஒரு செக்ஸ்ல ஒரு பெரிய ஒரு தீவிரமான நாட்டம் உள்ள ஒருத்தர் இப்ப செய்யக்கூடிய நடவடிக்கை இது தெரியுதா? ஏதோ நமக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு இது வேணும் அது அப்படிங்கிற ஒரு பார்வை தான் அதுல இருந்திருக்கே தவிர வேற நம்ம நினைக்கிற அளவுக்கு அதுல என்ன செய்ய முடியல, ஒரு நோக்கத்தை வந்து கற்பிக்க முடியல. சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, காசு பணம் இந்த மாதிரியான ஒரு நோக்கத்துக்காக வேண்டி அவங்கள விட கொஞ்சம் வயசான ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி விட்டு, அப்படி வழக்கம் இருக்குது, கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு பேருக்கு அப்படி ஒரு மனைவியை வைத்துக் கொண்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, வெளியில தவறான ஒரு நடவடிக்கையெல்லாம் இறங்குவார்கள். சின்ன வீடு வைத்துக் கொள்வார்கள், விபச்சாரம் செய்வார்கள். இப்படியான ஒரு காரியங்கள்ல தான் என்ன செய்வாங்க, ஈடுபடுவாங்க. அது ஒரு பேருக்கு இருக்கட்டும், வயசான ஒரு பொண்ணு இருக்கட்டும், நம்ம வேற மாதிரி பாத்துக்கிருவோம். அந்த காலத்துல வந்து அப்படிலாம் யாராவது செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா அது அந்த சமூகத்துல ஒரு பெரிய கேவலமாவும் கருதப்பட்டதில்லை. யார் வேணாலும் செய்யலாங்கிற ஒரு சமூகத்துல ஒருத்தர் மட்டும் செஞ்சா கேவலமா கருதுவாங்களா? ஒரு நாட்டுல எல்லாம் திறந்து விட்டாச்சு, யார் வேணாலும் எப்படி வேணாலும் செய்யலாம். அப்படி செய்வது வந்து பெரிய ஒரு மனிதனுடைய கண்ணியத்தையோ கௌரவத்தையோ குலைக்காது என்று ஒரு சமுதாயம் இருந்தால் அந்த சமுதாயத்துல வேணா அப்படிலாம் கட்டுக்கோப்பெல்லாம் இருக்கலாம். அந்த காலத்துல அப்படியே இருந்துச்சு, யார் வேணாலும் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாங்கிற ஒரு அறியாமை கால மக்கள் தான், காட்டுமிராண்டி கால மக்கள் தான் நபிகள் நாயகம் காலத்து மக்கள். அப்படி ஒரு காலத்துல வந்து அவங்க 25 வயசுல அந்த ஹதிஜா நாயகியை கல்யாணம் பண்ணி வந்து அவங்க மரணிக்கிற வரைக்கும், அதாவது ஹதிஜா நாயகி மரணிக்கிற வரைக்கும் வந்து எப்ப மரணிக்கிறாங்க, நபிகள் நாயகத்தினுடைய ஒரு 50வது வயசுல மரணிக்கிறாங்கன்னு வைங்க. அப்ப வந்து 25 ஆண்டுகள், 25 வயசுல கல்யாணம் பண்றாங்க, இன்னொரு 25 வருஷம் அந்த பெண்ணோட வாழ்றாங்க. அந்த 25 ஆண்டுகளில ரெண்டாவது கல்யாணம் பண்ணல. அதாவது 25லயும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணல, 26ல பண்ணல, 27ல பண்ணல, 28ல பண்ணல, 30ல பண்ணல, 35ல பண்ணல, 40ல பண்ணல. அப்ப ஹதிஜா நாயகி மரணிக்கிற காலம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து என்னதான் அந்த ஒரு மனைவியோட மாத்திரமே தான் வாழ்க்கை, தன்னை விட வயது முதிர்ந்த ஒரு மனைவியோடு தான் இணைஞ்சாங்க, வாழ்க்கை நடத்தினார்கள். அப்ப இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு 50 வயசாக இருக்கக்கூடிய நேரத்துல அவங்க மனைவிக்கு 65 வயசாயிருக்கும்ல. 65 வயசு ஒரு பெண்ணோட ஒரு கணவராக இருந்து கொள்ளக்கூடியவருக்கு என்ன சந்தோஷம் கிடைச்சிருக்கும்? சந்தோஷம் கிடைக்கலங்கிற அளவுக்கு தான் நம்ம எல்லாம் நினைக்கிறோம். அப்படி ஒரு பருவத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு அந்நிய பெண்ணை கைப்பிடிச்சதாகவோ, தப்பா நடந்ததாகவோ, இன்னொரு கல்யாணம் பண்ணி கொண்டதாகவோ, விசாரம் பண்ணதாகவோ, இப்படியான எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் நபிகள் நாயகம் வந்து ஆளாகவே இல்லை. அவங்களுடைய எல்லா திருமணங்களையும் எடுத்துக்கிட்டீர்களே ஆனால் எல்லாம் 50க்கு மேலதான், 50 வயசுக்கு மேல. பொதுவாக நல்லா இளமையில துடுக்கோடவும் துடிப்போடவும் இருந்த யாரா இருந்தாலும் அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் வந்து ஓரளவுக்கு நீர்த்து போய்விடுமே. அந்த மாதிரியான நீர்த்து போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் அவங்களுடைய மற்ற மற்ற திருமணங்கள் எல்லாமே நெஞ்சிருக்கு நடந்து இருக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன பார்க்கிறோம், அது இதுதான் மேட்டரா இருக்குமே. ஆனால் அப்ப அது மாதிரில அவங்க தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அது மாதிரில அந்த மக்கள்கிட்டையும் பலதாரமான வந்து ஒரு பெரிய ஒரு கேவலமானதா கருதப்பட்டது இல்லையே. எல்லாருமே நிறைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு தானே இருந்தாங்க அந்த சமூகத்துல. அப்ப எல்லா இஸ்லாம் வந்துதான் சொன்னிச்சுன்னு கிடையாது. 10 மனை 11 மனை உள்ளவங்க எல்லாம் அந்த சமூகத்துல இருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிற ஒரு சமூகத்துல அவங்களும் அதே மாதிரி செய்திருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு ஒரு கௌரவ குறை வந்திருக்குமா?
அப்ப எப்ப தேவையோ அப்பதானே அதிகமா பண்ணணும். இன்னும் சொல்ல போனா காசு பணம் மேட்டர் எடுத்துக்கிறங்க. பொம்பளைய கல்யாணம் பண்றது சும்மாவா? கல்யாணம் பண்ணா சோறு கூட அதெல்லாம் கொடுக்கணுமே. மக்காவில் இருக்கிற வரைக்கும் கொடுக்கக்கூடிய அளவுல பெரிய ஒரு கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருந்தது. பொருளாதாரத்துல வந்து பயங்கரமான அந்த ஊர்ல பெரிய செல்வந்தர்னு சொல்லக்கூடிய அளவுல அவங்களுடைய நிலைமை வந்து தன்னிறைவு பெற்ற நிலைமையாகவும் அடுத்தவருக்கு வாரி வழங்கக்கூடிய நிலைமையாக இருந்தது. அந்த கட்டத்துல வந்து 25 மனைவியை கட்டினா கூட 25 பேருக்கு என்ன செய்ய முடியும்? ஆளுக்கு ஒரு அரண்மனையை கட்டி கொடுத்து சொகுசாக வாழ முடியுமான ஒரு பருவத்தில் அவங்க செய்யவில்லை. ஆனா எப்ப இந்த திருமணங்கள் எல்லாம் அதிகமா செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுது என்று கேட்டால், அவங்க வந்து விரட்டப்பட்டு வீடு வாசல் இல்லாம பள்ளிவாசல்ல போய் ஒண்டிக்கிட்டு ஒரு குடிசையை போட்டுக்கொண்டு ஒரு வேளை சாப்பிட்டா மறுவேளை சாப்பாடு இல்லாம ஜக்காத்தும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அரசாங்க பைத்துல் மாலை தொடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஒரு பேரிச்சம்பழத்தை ஒரு நாளைக்கு சாப்பிட்டு கொண்டு இப்படியாக அவங்க சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் அவர்களுடைய மற்ற மற்ற திருமணங்கள் எல்லாம் வந்து நடக்கிறது என்பதை பொதுவான ஒரு பார்வையில நீங்க விளங்கிக் கொள்ளணும். அப்ப ஆயிஷா நாயகி மக்காவுல கல்யாணம் பண்ணாலும் சின்ன சிறுமியா தான் கல்யாணம் பண்ணாங்க. குடும்ப வாழ்க்கை நடத்தக்கூடிய நேரத்தில் அவங்க வந்து மதீனாவுக்கு வந்துட்டாங்கன்னு வைங்களேன். அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில வைத்து நம்ம பார்க்கும் பொழுது இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 50 வயசு அந்த அது வரை மனைவி இருக்கிற வரைக்கும், முதல் மனைவி இருக்கிற வரைக்கும் வேற கல்யாணம் பண்ணாதனாலையும் அந்த இளமை துடிப்பு இருக்கக்கூடிய அந்த பருவத்தில் தான் அதிகமான ஒரு ஆசைகள்லாம் வரும் என்று இருந்தும் கூட, பொருளாதாரம் இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஆசைகள்லாம் வரும் என்று இருந்தும் கூட, காசு பணமெல்லாம் இல்லாம தளர்ந்தும் போன ஒரு கட்டத்தில் தான் இதை செய்தார்கள் என்பதை பார்க்கும் பொழுது இது வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கூடுதல் சுமையாகத்தான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர கூடுதல் சுகமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்ப என்ன சுமை அதில் இருக்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சாதாரண மனிதர் கிடையாது. அவங்க அல்லாஹ்வுடைய தூதருங்கிற அந்தஸ்தோடு உள்ள ஒரு மனிதர் தான், மனித தன்மைக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. ஆனா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்கிற ஒரு சிறப்பு தகுதி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர்ன்றா என்ன? அவங்களுடைய ஒவ்வொரு சொல்லு, செயலு, அசைவு அத்தனையும் நம்ம பின்பற்றணும். அவங்களை யார் தூதர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ எல்லாருமே பின்பற்றுவதற்கு உரியதாக அவங்களுடைய எல்லா செயல்களும் இருக்கிறது. அவங்களுடைய அனைத்து செயல்களும் அந்த காலத்து மக்களுக்கோ அடுத்த தலைமுறை மக்களுக்கோ போக வேண்டுமானால் யார் வழியா போவோம்? இப்ப நம்ம நபிகள் நாயகம் காலத்துல வாழ்ந்தோம் இல்ல, அவங்க காலத்தில் வாழ்ந்த தோழர்கள் வழியாகத்தான் அந்த செய்திகள் எல்லாம் உலகத்துக்கு வந்து சேர வேண்டியதாக இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில உள்ளதையெல்லாம் பார்த்து பார்த்து சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. அதை வந்து அடுத்த தலைமுறை அதை வந்து பின்பற்றுகிறார்கள் என்பதை நம்ம அறிகிறோம். இப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாதி நேரம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து பொதுவுல பொதுமக்கள் மத்தியில கழியுமையானால் மீதி பாதி நேரமும் அவங்களுடைய வீட்டில் தான் கழியும். எந்த ஒரு மனிதரை எடுத்துக்கொண்டாலும் சரி, உள்ளூர்ல மனைவி மக்களோட இருக்கக்கூடிய மனிதர், உங்களை மாதிரி தொழில் செய்வதற்காக வேண்டி ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக பிரிந்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஊர்லயே இருக்கக்கூடிய ஒருவராக இருப்பாரேயானால் அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? பாதி நேரம் மக்களுக்கு மத்தியில உள்ள வியாபாரம், தொழில், பிசினஸ், என்னத்தையாவது கூலி வேலை என்னத்தையாவது செய்து கொண்டிருப்பார். பாதி நேரம் என்ன செய்வார்னா ஒரு மனைவி மக்களோட தான் என்ன செய்வாரு, வீட்டில தான் இருப்பார். அப்ப ஒரு மனிதருடைய பாதி வாழ்க்கையை தான் உலகத்தில் உள்ள தோழர்கள் வழியாக அறிவிக்க முடியும். மீதி பாதி வாழ்க்கை வந்து வீட்டிலே கழிகிற காரணத்தினால் அப்ப அவங்களுடைய வாழ்க்கையுடைய அனைத்து விஷயங்களும் அவங்களுடைய மனைவிமார்கள் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்க வேண்டி இருக்கிறது. அப்ப வந்து அப்ப மனைவிமார்கள் கொஞ்சம் ஒருத்தரோ ரெண்டு பேரோ இருந்தார்களே ஆனால் அவர்கள் வந்து அதுல முக்காவாசியை மறந்துட்டாங்கன்னு வைங்க, சொல்ல தேவையில்லைன்னு விட்டுட்டாங்கன்னு வைங்க, வீட்டுக்குள்ள ரசூலுல்லாஹ் எப்படியெல்லாம் நடப்பார்கள், என்னென்ன பேசுவார்கள், என்னென்ன சொன்னார்கள், எப்படி எல்லாம் எங்களுக்கு பயிற்சி நடத்துவார்கள், கொடுப்பார்கள் என்ற மாதிரியான விஷயம், இல்லற வாழ்க்கை சம்பந்தமான விஷயம், இந்த விஷயங்களை எல்லாம் அவங்க மனைவிமார்கள் வந்து ஒருத்தரோ ரெண்டு பேரோ இருந்து அதை வந்து முழுமையாக, என்ன ஒருத்தர் ரெண்டு பேரும் அனைத்தையும் சொல்ல முடியாது, முழுமையாக அடுத்த தலைமுறைக்கு சொல்லவில்லை என்று சொன்னால் குடும்ப வாழ்க்கையில் அவர்களுடைய பல காரியங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு கிடைக்காமலே போய்விடும். கிடைக்க வேணும்னா என்ன செய்யணும்? கொஞ்சம் அதிகமான மனைவிமார்கள் அந்த லிமிட்டு ஒரு 10-15 பேர் அந்த மாதிரி இருந்தாங்கன்னு சொன்னா அப்ப ஒருத்தர் இல்லாட்டி ஒருத்தர் என்ன செய்வாங்க, ஒருத்தர் சொல்ல வைக்கப்படுறது அடுத்தவர் சொல்லுவாங்க, ஒருத்தர் மறந்தது அடுத்தவர் சொல்லுவாங்க. அப்ப நபிகள் நாயகத்தினுடைய வீட்டுக்குள்ள உள்ள வாழ்க்கையில எந்த ஒண்ணு மிஸ் ஆகாம அப்படியே மக்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் இது ஒரு அவசியம்.